இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் ஆண்டனி அவர் நடிப்பில் வெளிவந்த மழை பிடிக்காத மனிதன் அப்படின்ற ஒரு படத்துக்கான ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காரு. அது என்ன அறிக்கை அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எஸ், ஸோ ரீசெண்டாக ஆகஸ்ட் செகண்ட் வந்து அவரோட படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. விஜய் மில்டன் தான் டேரக்டர். ஸோ that அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் மில்டன் ஒரு வீடியோ போடுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஒன் மினிட் காட்சி எப்படி ஃபஸ்ட்டே ஆட் பண்ணாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ அந்த பர்டிகுலர் ஒன் மினிட்னால படம் லேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ that அந்த ஒன் மினிட் வீடியோ ஏன் முன்னாடி, அதாவது அந்த ஒன் மினிட் காட்சி வந்து முன்னாடியே ஆட் பண்ணதுக்கு என்ன காரணம் தெரியல, என்னை அறியாமலே அது வந்து ஆட் ஆயிருக்கு, இது எப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேன்னு நினைக்கிறேன், உடனே வந்து லைக் இந்த படம் வந்து நல்லா ஓடிட்டு இருக்கு, அந்த ஒன் மினிட் வந்து ரிமூவ் பண்ணனால படம் வந்து கிரிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி, கிரிப்பிங்காக இருக்குது டுவர்ட்ஸ் the end அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ that இது மூலமாக என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்டிகுலர் ஒன் மினிட் காட்சி வந்து ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு. Which means ஃபஸ்ட்டே இல்லாமல் எங்கெங்கே தெரியும் அங்கே வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ இது சால்வ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து வீடியோ போட்டிருந்தாரு. அதே மாதிரி சரத் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தில் வந்து சரத்குமாரும் வந்து நடிச்சிருக்காரா என்னன்னு எனக்கு தெரியல. பட் சரத்குமார் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடியூசர் அண்ட் then இவருக்கும் வந்து பேசி இந்த பிரச்சனைலாம் தீர்த்து வச்சு அந்த ஒன் மினிட் காட்சி வந்து ரிமூவ் பண்ண மாதிரி தெரிய வருது. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் ஆண்டனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு அறிக்கை வர்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது நான் இல்லை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா, மழை பிடிக்காத மனிதன் படத்தின் துவக்கத்தில் இரண்டு நிமிட காட்சியை தனது ஒப்புதல் இல்லாமல் யாரோ இணைத்து உள்ளதாக என் நண்பர் படத்தின் இயக்குனர் திரு விஜய் மில்டன் வருத்தம் தெரிவித்திருந்தார் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு, அது நான் இல்லை, இது சலீம் டூ இல்லை அப்படின்ற மாதிரி அந்த அறிக்கையில் அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ அந்த ஒன் மினிட் காட்சி வந்து எப்படி ஃப்ரண்ட்ல வந்ததுன்னு இவருக்கும் தெரியல அப்படின்றத பப்ளிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஸோ இது மூலமாக நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, some issue between like director and ப்ரொடியூசராக என்னன்னு தெரியல. ஸோ இந்த பர்டிகுலர் பிரச்சனை வந்து நடந்திருக்கு. பட் இப்போ சார்ட் அவுட் ஆகி படம் நல்லா ஓடிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இணையத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா அப்படின்றத மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then எந்த அளவுக்கு கிரிப்பிங்காக இருக்குது அந்த ஒன் மினிட் காட்சி இல்லாமல் அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then இந்த மாதிரியான மூவி அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks guys, bye.